லாஸ்ட் 2 வீக்ஸாவே முருகருக்கு அபிஷேகம் பண்ணவே இல்லை, வெறும்னே பூஜை பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீக் கண்டிப்பா அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு மார்னிங் டைம் 6 to 7 ஹோரை டைம்ல பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். டியூஸ்டே அன்னைக்கு 4:30 போல அலாரம் வச்சு கரெக்டாக 4:30க்கு ஏஞ்சிட்டேன், லேட் பண்ணாம. கோகுலாஷ்டமிக்கு கிருஷ்ணர் பாதம் போடுறதுக்காக மாக்கோலம் அரைச்சிருந்தேன். ஸோ நிறைய அரைச்சதுனால அப்படியே கொஞ்சமா காய வச்சு சாக் பீஸ் மாதிரி எடுத்து வச்சுட்டேன். மாக்கோலம் போட்டால் காயறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதுக்கப்புறம் நடப்பாங்க போவாங்க களைச்சிருவாங்க ஒரு வழியா. அதனால முத வேலையா அதை தான் போய் பண்ணேன். அப்பதான் சீக்கிரமா காயம் பூஜை பண்றதுப்போ கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் போய் வீட்டுல வாசல்ல மாக்கோலம்லாம் போட்டு விட்டுட்டேன். எப்பவுமே முன்னாடி நாளே எல்லா வேலையும் முடிச்சிருப்பேன். அதனால காலையில பூஜை பண்றப்போ எந்த பெருசா வேலை இருக்காது. ஸோ அதனால பொறுமையா வேலை பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் டைம் இருந்துச்சு, அதனால கொஞ்ச நேரம் ஃப்ரீயா அப்படியே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் 6 o'clock ஆனதுக்கு அப்புறம் தான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் துளசி மாடத்துலயும் வெளியே நிலைவாசல்லையும் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்து விளக்கேற்றிட்டு அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ண உட்காந்துட்டேன். இன்னைக்கு வேலுக்கும் முருகருக்கும் சேர்த்து தான் பால் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். பால் அபிஷேகம் மட்டும் தான் இன்னைக்கு பண்ணியிருந்தேன். பண்ணிட்டு சுத்தமான தண்ணியில நல்லா அலசிட்டு மஞ்சள் குங்குமம் இல்லை சந்தன குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு வெற்றிலை தீபம் இன்னைக்கு நான் வீட்டிலேயே ஏற்றிருந்தேன். ஏற்றிட்டு முருகருக்கு தீபத்தூப ஆராதனை எல்லாத்தையுமே காமிச்சிட்டு 20 நிமிஷம் பூஜாரியிலே உட்காந்துட்டு வேலும் மயிலும் சேவலும் துணைன்றது 6 முறை சொல்லிட்டு 108 முருகர் போற்றி சொல்லி இந்த பூஜையை நிறைவு பண்ணிட்டு அந்த நாள் அப்படியே போயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.